வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் குரு பூர்ணிமா தின வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறையருளும் குரு அருளும் அனைவருக்கும் என்றென்றும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதுமாய் அமையுமாக. குரு நம் அனைவருடனும் சுக்குமாக நிறைந்திருக்கிறார். இன்னைக்கு குரு பூர்ணிமா தினம். குருவை பற்றி நம்ம கொஞ்சம் சிந்திக்கலாம். இப்போ குரு அப்படிங்கிறவங்க யார்? குருவில் கு ரு, கு அப்படின்னா அறியாமை. இப்போ அதில் வந்து அதில் என்னெல்லாம் இருக்குன்னா மூன்று மலங்கள் இருக்குன்னு மகரிஷி சொல்கிறாங்க. மும்மலங்கள், அதுதான் ஆணவம், கன்மம், மாயை. இப்போ ரு அப்படின்னா நீக்கிறவங்க, அதை நீக்குபவர். அப்போ நம்மள்கிட்ட இருக்க ரூனா ஒரு இருளை நீக்குபவர். இப்போ நம்மள்கிட்ட இருக்க அறியாமை இருளை நீக்கிறவர் தான் குரு. அப்போ அந்த அறியாமைங்கிறது எது வழியாக வருதுன்னா இந்த மூன்று மலங்கள், அதாவது ஆணவம், கன்மம், மாயை. ஆணவம் அப்படிங்கிறதுமே ஒரு வகையில் அறியாமை தான். எப்படி அப்படின்னா, ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா நம்மளை நாலு பேர் புகழ்ந்துட்டாங்கன்னா நான் தான் செஞ்சேன், என்னால் தான், என்னைக்கு தான், எனக்கு தான் இந்த புகழ், நான் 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 சொல்கிறோம்ல, ஆணவம். அப்போ அந்த நிலை நமக்கு வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கிற இறைநிலை தான் நம்மளை இப்படி இயக்குதுங்கிறத அறியாமை தான் காரணம். அதுதான் அறியாமைன்னு சொல்கிறாங்க. கன்மம் அதே தன்மையில் தான் நமக்கு கன்மம் அப்படிங்கிறதும் நமக்கு வருது. இப்போ மாயை அதையே எப்படி வருதுன்னா, இப்போ மாயைனா மயக்க நிலை. நமக்கு எது வழியாக மயக்க நிலை வருது அப்படின்னா புலன்கள் வழியாக தான் நமக்கு மயக்க நிலை. எப்படி வருது? இப்போ ஒரு நிகழ்வு நமக்கு நடக்குது அப்படின்னா, ஒரு இன்பமான நிகழ்வுனா அதுலேயே மூழ்கிடுவோம். அதே இது துன்பமான நிகழ்வுனாலும் அது மூழ்கிரும். எப்படி அப்படின்னா புலன்கள் வழியாக மனம்தான் இதில் செயல்பட்டுருக்கு. இப்போ எந்த அளவு நம்ம புலன்களை பயன்படுத்தணும்? புலன்களின் பயன்பாடுகள் மிக அவசியம். ஆனால் அது தேவைக்கேற்ப நமக்கு இருந்துட்டு, மகரிஷி சொல்லுவாங்க, தொட்டா உறவு, விட்டா துறவுன்னு. அந்த தன்மையில் நம்ம வந்து புலன்களை பயன்படுத்தி நம்ம வாழ்வியல் இன்பங்களை துய்ப்பதற்கும் நம்ம வாழ்க்கையில் நம்மளோட நிலையை மேலும் மேலும் உயர்த்துவதற்காகவும் இது பயன்படணுமே தவிர, நம்ம வந்து தேவையில்லாத நிலைகளை நோக்கி இந்த புலன்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதுதான் அறியாமை. நம்ம பண்ணுற தவறு என்னென்னா, புலன்களை தான் நம்ம உண்மை, அந்த மாயை தான் நம்ம உண்மைன்னு நினச்சிட்ருக்கோம். அதுக்குள்ளே இருக்கிறது இறைநிலை அப்படிங்கிறது நமக்கு புரியல.
நமக்கு தெரியல, அதுதான் அறியாமை. அறியாமல் இருக்கிறது. அது என்ன, உண்மை உணர்வு என்னங்கிறத அறியாமல் இருப்பது தான் அறியாமை. இப்போ இந்த மூன்று மலங்களும், இந்த ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூன்றுங்கிறது அறியாமை. அந்த இருளை நீக்கிறவர் தான் நம்ம குரு. இப்போ இருளிலேருந்து நமக்கு ஒரு வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்னா, இப்போ கரண்ட்டு நமக்கு பவர் கட் ஆகுது அப்படின்னா, வெளிச்சம் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு விளக்கை ஏற்றுறோம், தூண்டி விடுறோம். அந்த தூண்டுதல் அப்படிங்கிறவர் தான் குரு. நம்ம எல்லாருமே இருட்டில் இருக்கோம். நம்மளை மேல் நோக்கி உயர்த்துறதுக்காக நம்மளுக்கு கிடைச்ச ஒரு தூண்டுதல், அந்த தூண்டுதல் தான் குரு. அப்போ அந்த தூண்டுதல் வரும் பொழுது தான் அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது வருது. அப்போ அந்த அறியாமை எப்போ நமக்கு நீங்கும் அப்படின்னா, நமக்குள்ள குரு வந்து கிடைக்கும் பொழுது, இப்போ குரு நமக்கு சொல்கிறத அப்படியே நம்ம ஏற்றிட்டு அதை ஃபாலோ பண்ணும் பொழுது தான் அது வந்து நீங்கும். குரு கிடைக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. கிடைச்ச குரு கிட்ட இருந்து நம்ம என்ன மாதிரிலாம் கற்றுக்குறோம், அதுக்கு தான் குரு சொல்லுவாங்க, கிடைக்கிற குரு உங்கள் குருடை நீக்கிறவராக இருக்கும் இருக்கணும். ஏன்னா குருடும் குருடும் சேர்ந்து குருட்டாட்டம் ஆடிச்சுன்னா அது ரெண்டும் சேர்ந்து குழி விழுமாறேன்னு சொல்லியிருக்கார். அப்போ கிடைக்கிற குரு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளோட அறியாமை இருளை அகற்றுறவராக இருக்கணும். அப்போ அவர் அந்த நிலையை உணர்ந்தவராக இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு குரு தான் நம்மளோட குரு. தன்னை முழுவதுமாக அறிந்து தான் பெற்ற இன்பத்தை அனைவருக்கும் கொடுக்கிறவர், கொடுத்துட்ருக்கார். அப்போ அப்பேற்பட்ட குருவோட சிஷ்யர்கள் நம்மன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம எல்லாரையுமே குருவாக தான் அவர் உருவாக்கிட்டுருக்கார். அப்போ நம்ம வந்து இந்த சாதனை மார்க்கத்தில் நம்ம இருக்கும் பொழுது நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பயிற்சி முறைகளை மேற்கொண்டு நம்ம உயிர்னா என்ன, உடல்னா என்ன, மனம்னா என்ன, எங்கேருந்து நம்ம வந்திருக்கோம், இது எல்லாத்தையுமே முழுவதுமாக நம்ம என்ன விளக்கி நாம் யார் அப்படிங்கிறத புரிய வச்சவர் நம்மளோட குரு. அப்பேற்பட்ட ஒரு குரு நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க. அந்த வழி வந்தவர்கள் நாம். நாமும் அடுத்து நம்ம இப்போது குருவாக இருக்கிறோம். நம்ம ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி எடுக்க வேண்டிய சங்கல்பம் என்ன அப்படின்னா, நம்ம அடுத்து எத்தனை பேரை நாம் உருவாக்கணுமோ, நம்ம பயிற்சி சொல்லி கொடுக்குறோமோ அத்தனை பேரையுமே இதே போல் ஒரு குருவாக, தன்னை முற்றிலுமாக உணர்ந்தவர்களாக, நம்ம சொல்லி கொடுக்குறவங்க, பயிற்சி கற்றுக் கொடுக்குறவங்க, அவங்க எந்த அளவு அனுபவம் பெற்றார்களோ அதே அனுபவ அனுபவத்தை அவங்க கற்றுக் கொடுக்குறவங்களும் பெறணும். அவங்களும் அதே மாதிரி உள்ளுணர்வாக குருவாக அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது, இப்படி ஒவ்வொருத்தரும் பயிற்சி முறைகளை கொடுக்கும் பொழுது அனுபவ ரீதியான பயிற்சிகளாக அது இருக்கணும். அது இல்லாமல் நம்ம பயிற்சிகளை ஒரு விளையாட்டாக கொடுக்காமல் நம்மை நாம் உணர்ந்து அந்த இடத்துல நமக்கு கிடைச்ச அந்த அனுபவத்தை மற்றவங்க கூட ஷேர் பண்ணி நம்ம பெற்ற இன்பத்தை அந்த பயிற்சி மூலியமாக விளக்க உரையோடு நம்ம கொடுக்கும் பொழுது அவர்களும் இன்பமாகி அவர்களுக்கு அடுத்து யாருக்கு பயிற்சி கொடுப்பாங்களோ அவர்கள் குருவானதுக்கப்புறம் அவர்களுக்கும் அந்த இன்ப உணர்வு அந்த நிறைவு போய் சேரும். அந்த மாதிரியான ஒரு உணர்வு நம்மளுக்கு குரு கொடுத்துருக்காங்க. நாம் நமக்கு கிடைச்ச குருட்டேருந்து நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம குருவாக இருந்து மற்றவங்களுக்கு செயல்படும் பொழுது நாமும் அந்த நிறைவை கொடுக்க வேண்டும். அவர்களின் அறியாமை இருளை போக்கும் அளவிற்கு நம்மளோட பயிற்சி முறைகள் நாம் கொடுக்கணும். அந்த தன்மையை தான் நமக்குள்ள குரு கொடுத்துட்டே இருக்கிறார். அப்போ நம்ம முதல்ல நம்மளை அறிய அறிய இன்னும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம நினைக்கும் பொழுது முற்றிலுமாக நம்மை குருவிடம் அர்ப்பணிக்கணும். அதுதான் சரணாகதி. அந்த அர்ப்பணிப்பு நிலை வரும் பொழுது நம்முள் இருந்து நமது குரு வெளிப்படுவார். அந்த நிலையை மற்றவர்களுக்கும் நாம் கொடுக்க வேண்டும். நாம் பெற்ற இன்பம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளோட குருவோட இந்த ஒரு பயிற்சி முறைகளை அனைவருக்கும் நாம் கொண்டு சேர்த்து நம்மளோட பயிற்சி மனவளக்கலை, மனதை வளப்படுத்தக்கூடிய கலை, செழிப்பான நிலையில் உடலும் மனமும் அனைவருக்கும் கிடைத்து எல்லாரும் வாழ்வின் நோக்கத்தை உணர்ந்து பிறவியின் நோக்கத்தை அடைந்து இறைநிலையை நோக்கி பயணிக்க நமது குரு நமக்கு துணை புரிவாராக, கருணை புரிவாராக.